வாங்க கதைக்குள்ளே போகலாம். இங்கே ஒரு கிச்சனில் அம்மா வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தாங்களாம். சமைச்சிக்கிட்டே இருந்தப்போ பாத்திரத்தையும் கழுவிடலாம் அப்படின்னு கழுவ போனாங்களாம். கழுவ போன நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு புகை பயங்கரமாக வந்துதான். ஐயோ, ஸ்டவ் ஆனில் இருக்குது, தீ பற்றிக்கிட்டு எரியுதே, எண்ணெய் வேற கொதிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே டென்ஷன் ஆகாமல் அம்மா என்ன பண்ணாங்களாம், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாங்களாம். அப்படியே மூடியை தூக்கி அந்த தீ மேலே வச்சுட்டு தனியாக வந்து உட்காந்துட்டாங்களாம். உட்காந்து யோசனை பண்ண பிறகு அந்த தீ தானாக ஆஃப் ஆகி அந்த சட்டியிலையும் கருகுனதும் நின்று போச்சாம். அப்போது அந்த ஹாலில் விளாண்டுட்டு இருக்க பொண்ணு வந்து, அம்மா உனக்கு பயமே இல்லையாம்மா, இவ்வளோ தீ எரிஞ்சிச்சே, புகையெல்லாம் அப்படி வந்ததே, நீ பயப்படவே இல்லையேம்மா, என்னம்மா சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கீங்க அப்படின்னதுக்கு அம்மா சொன்னாங்களாம், எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் சரி, எந்த ஒரு கஷ்டத்துலேயும் சரி, நம்ம நிதானமாக யோசித்து வேலை செஞ்சோம்னா நம்ம அதை சால்வ் பண்ணலாம். அதே மாதிரி தான் நான் நிதானமாக அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை வச்சு அதை அடைச்சி வச்சுட்டு வந்துட்டேன். இந்த பக்கம் தானாக தீ அணைஞ்சிருச்சு, அதே மாதிரி ஸ்மோக்கும் போயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கட்டுமே, வேலை பார்க்குறதும் சரி, அல்ல ஃப்ரெண்ட்ஸுகளோட பேசிகிட்டு இருந்தாலும் சரி, அல்ல எங்கேயோ ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டாலும் சரி, நிதானமாக யோசித்து முடிவு பண்ணணும். பண்ணனோம்னா அந்த பிரச்சனையும் நம்ம சால்வ் பண்ணலாம். பண்ணலாமா?